ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம காவேரி, காவேரியோட ரெண்டு தங்கச்சி, நம்ம கங்காலாம் எல்லாம் உட்காந்து ஒரே அமக்கலமாக பேசினே இருக்கிற டைமில் வந்து தாத்தா விடுகதை சொல்லும் போதும் அந்த விடுகதைக்கு வந்து எல்லாம் நம்ம டுஸ் குட்டீஸ்லாம் வந்து அப்படியே பட்டு பட்டுன்னு சொல்லும் போது அதுக்கு காவேரியை பார்த்து தாத்தா சொல்லுவார், நீ தான் உன் வீட்டில் ரொம்ப உஷாருன்னு பார்த்தா உன் தங்கச்சிங்களாம் உன்னை விட உஷாராகுது. தாத்தா என் வீடே அப்படி தான் தாத்தா, எல்லாமே உஷாரானவங்க தான் தாத்தான்னு. அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து என்ட்ரி ஆவார். என்ன எல்லாம் கிசு கிசுன்னு ஒரே கலாட்டாவாக இருக்குன்னும் போது, அடே விஜய், எந்த விடுகதை சொன்னாலும் உன் மச்சின்ச்சிங்க டான் டான் பதில் சொல்கிறாங்கண்ணா. அப்படியா, நான் ஒரு விடுகதை சொல்கிறேன், சொல்கிறாங்களா பார்க்கலான்ட்டு அவர் வந்து கங்கா யமுனா காவேரியை பற்றி ஒரு விடுகதை சொல்லும் போது உடனே வந்து பதில் சொல்லிடுவாங்க. விஜய் வந்து அந்த இடத்துல பல்பாயிட்டு நிற்கும் போது, மாமா எங்ககிட்ட எந்த விடுகதை சொன்னாலும் நாங்கள் ஜெயிச்சிருவோம், எங்கள் அப்பா எங்களை அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணியிருக்கிறாருன்னும் போது, சரி நீங்கள் தோத்துட்டீங்கல்ல, அதால் எங்களுக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் வாங்கி தரணுன்னும் போது என்ன வேணும்னும் போது, எங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தாங்கன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், சி சின்ன பசங்க மாதிரி கிண்டல் பண்ணு, மாமா கிட்ட நாங்கள் கேட்குறோம் உனக்கு என்னக்கான்ட்டு ஒரே கலாய்ப்பாங்க விஜயை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.